வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதை வந்து பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாங்கு சப்தம் கேட்டதும் என்ன செய்யணுன்றதான் நம்ம இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பாங்கு சொல்பவர் சொன்ன வார்த்தைகளை திரும்பவும் சொல்ல வேண்டும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதை நம்ம கேட்டு ரிப்பீட்டடாக அவங்க பின்னாடி நம்ம செய்யணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஹையா அலஸ் சலாத், ஓகேங்களா, ஐயா அலஸ் சலாஹ் மற்றும் ஹைய அல் ஃபலாஹ் என்று கூறும்பொழுது மட்டும் அதற்கு வந்து நம்ம பதில் சொல்லணும். லா ஹவுலா வலா குவத்தா இல்லா பில்லாஹி, ஓகேங்களா. இன்னொரு வாட்டி சொல்ல பாருங்க, லா ஹவுலா வலா குவத்தா இல்லா பில்லாஹி. இதை வந்து நம்ம சொல்லணும், பதில் சொல்லணும். இதனுடைய பொருள் வந்து பார்த்திங்கன்னா, நன்மையை செய்யும் சக்தி பெறுவதும் தீமையை விட்டு விலகுவதும் அல்லாவின் உதவி கொண்டே தவிர வேறு எதுவும் இல்லைன்னு இதனுடைய அர்த்தம். ஓகேங்களா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.